அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நாளைய தினம் தை அமாவாசை. இந்த தவறுகளை தெரியாமல் கூட செஞ்சிடாதீங்க நண்பர்களே. முதலில் குறிப்பிடுவது, அமாவாசை தினத்தில் பொதுவாக வந்து அசைவம் செய்து சாப்பிடுவதை தவிர்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அசைவத்தை சாப்பிட்றதே தவிர்த்து கொள்வது நல்லது அப்படிம்பாங்க. ஜீரண சக்தியில் குறைபாடு ஏற்படும் அப்படிம்பாங்க. அதுவும் இல்லாமல் அன்றைக்கி முன்னோர்களை நம்ம வழிபடுவோம் இல்லையா, அந்த நேரத்தில் வந்து இந்த அசைவத்தை தவிர்த்து கொள்வது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. தானம் பண்ணணும் அப்படிங்கிறத முதன்மையாக சொல்லப்படும். நல்லா தெரிஞ்சுக்க, நம்ம போய் தானம் வழங்குறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. ஒரு நாலஞ்சு பேர்த்துக்கு நினச்சியும் இப்போ வீட்டை நோக்கி சில பேர் வந்து தானம் கேட்பாங்க. தாயே இந்த மாதிரி தர்மம் பண்ணுங்க, தானம் பண்ணுங்க, இன்றைக்கி இல்லைன்னா கூட திடீர்னு சில பேர் வாழ்க்கையில் நடக்கலாம். அப்படி வந்து கேட்டாங்கன்னா மறக்காமல் அவங்க பசியாற்றுங்க. நம்ம முன்னோர்கள் எந்த உருவத்தில் வேணாலும் வரலாம். அதனால் வரவங்களுக்கு இல்லைன்னு மட்டும் இன்றைய தினத்தில் சொல்லிடாதீங்க. அதே போல் காகத்துக்கு சாப்பாடு வைப்பாங்க படையல் போட்டதுமே. படையல் போட்டதுமே சாப்பாடு வைக்கிறீங்கன்னா தெளிவாக தெரிஞ்சுக்குங்க, எச்ச பண்ணதுக்கப்புறமா சாப்பாடு வைக்கக்கூடாது. அதே போல் படையல் போகிறதுக்கு முன்னாடி சாப்பாடை தனியாக எடுத்து வைக்கக்கூடாது. படையல் சாப்பாட்டிலேருந்து ஒரு பகுதியை வந்துட்டு எடுத்து காகத்துக்கு வைக்கணும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படிம்பாங்க. குறைஞ்சது வீட்டில் ஒரு விளக்கேற்றி அவர்களை நினைத்து வழிபாடாவது செய்து விடுங்கள். நம்மளால் முடியல, அவ்வளோ செலவு பண்ண முடியல அப்படிங்கிறவங்க குறைஞ்சது வீட்டில் ஒரு விளக்கேற்றினாச்சு வழிபாடு செஞ்சுருங்க. அவங்கள அன்றைக்கி நினச்சி வழிபடணும். அவங்க எள்ளுக்கும் தண்ணீருக்காக வருவார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால் முடிஞ்சால் வீட்டில் எள்ளும் தண்ணீரும் இறைச்சிருங்க. வீட்டு வாசல் எக்காரணம் கொண்டும் கோலம் போட வேண்டாம் அப்படிம்பாங்க. பெண்கள் தலைவிரி கோலமாக இன்றைய தினத்தில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படும். ஆண்கள் முகசவரம் செய்யக்கூடாது, நீண்ட தூர பயணத்தை தவிர்க்கணும், வெளியே போய் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதையும் சொல்லுவாங்க. ஏன்னா விரதம் இருக்கும் இல்லையா, அதனால் இந்த பயணங்களை எல்லாம் தவிர்த்து கொண்டால் வீட்டில் அந்த விரதம் இருந்து விரதம் முடித்ததுக்கப்புறமா உணவை எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்காக இதை சொல்லுவாங்க. அதே போல் பூஜை பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, பெரியவங்களுக்கு இன்றைய தினத்தில் பூஜை பண்ணுவோம். அப்படி பூஜை பண்ணும்போது சில பேர் வந்து கதவு இருக்கு இல்லையா, நிலைவாசல் கதவு, அதை சாத்தி வச்சுட்டு பூஜை பண்ணுவாங்க. அப்படி பண்ணக்கூடாது. நிலைவாசல் கதவு நீக்கி இருக்க வேண்டும். அப்போ தான் நீங்கள் பூஜை பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு தர்ப்பணமோ நம்ம பெரியோர்களுக்கு வழிபாடு செய்வதோ சூரிய அஸ்தமனத்திற்கு முன், இன்னும் சொல்ல போனால் சூரியன் உச்சிக்கு வர்றார் இல்லையா அந்த மதிய பொழுது, அதுக்கு முன்னாடியே வந்துட்டு வழிபாடை செய்து விடுவது ரொம்ப உத்தமம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. இன்றைய தினத்தில் முடிஞ்சால் மாடுகளுக்கு அகத்திக்கீரை, புல், அதே போல் வாழைப்பழம் வந்துட்டு வாங்கி தர்றது ரொம்ப சிறப்பான விஷயமா இருக்கும். கோபத்தில் யாரையும் இன்றைய தினத்தில் திட்டாதீங்க.
தேவையில்லாத வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். மனசு முழுவதுமே வந்து பெரியோர்களிடம் விண்ணப்பம் வைப்பதாகவே இருக்கட்டும். அதே போல் குலதெய்வ வழிபாடு இன்றைய தினத்தில் செய்கிறது ரொம்ப சிறப்பு. குலதெய்வத்துக்கு மாவிளக்கு போட்டு கொண்டு போய் படையல் செய்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி தரும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை செய்யணும். சின்ன சின்ன தவறுகளை செய்யாமல் நாம் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கணும். அப்படி செஞ்சால் இந்த தை அமாவாசை வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானதாக உங்களுக்கு கை கொடுக்கும் வகையில் இருக்கும். நண்பர்களே, மறக்காமல் இந்த பதிவு உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்கங்க. நன்றி, வணக்கம்.